வணக்கம். எங்க கூட இந்த சிந்தனை பயணத்துல இணைஞ்சதுக்கு நன்றி. இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற குறிப்புகள் வள்ளலார் சொன்ன ஒரு முக்கியமான வழிகாட்டலை பத்தி பேசுது. அதாவது நெற்றிக்கண் அல்லது அகப்பார்வைய திறக்கிறதுக்கு ஒரு எளிய வழிமுறைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது கேட்கவே கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? ஏன்னா பொதுவா பெரிய யோக பயிற்சிகள், ரொம்ப நாள் தவம் இப்படிலாம் கேள்விப்பட்ட நமக்கு எளிய வழிங்கிறது கவனத்தை ஈர்க்குது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான்.
சரி, இந்த நெற்றிக்கண்கிறத முதல்ல கொஞ்சம் பாத்துருவோம். உங்க குறிப்புகள் படி இது கண்ணால பாக்குற விஷயம் இல்ல போல. இது உள்ளொளி, ஞான பார்வை, இல்லைன்னா ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு, அப்படிதானே?
கரெக்ட். இது அந்த மாதிரியான ஒரு அக விழிப்புணர்வு நிலை.
அப்போ இந்த நிலையை அடைய வள்ளலார் ஒரு நேரடியான நம்ம அன்றாட வாழ்க்கையோட சேர்ந்த ஒரு பாதையை சொன்னதா தெரியுது. மத்த பல ஆன்மீக வழிகள்ல இருந்து இது எப்படி வித்தியாசப்படுதுன்னு பாக்குறது முக்கியம்னு நினைக்கிறேன்.
மிகச் சரியா சொன்னீங்க. பாருங்க, இந்த ஆதாரத்தோட மையமே வள்ளலாரோட அணுகுமுறையில இருக்கிற அந்த எளிமைதான். பல மரபுகள்ல ஞானம் அடையணும்னா ரொம்ப கடுமையான பயிற்சிகள், துறவரம் இதெல்லாம் சொல்வாங்க. ஆனா வள்ளலாரும் சாதாரண மக்கள், குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க கூட பின்பற்றக்கூடிய ஒரு வழியை சொன்னதா இந்த தகவல்கள் காட்டுது. இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த அகப்பார்வையை திறக்க அவர் ஒரு நாலே நாலு அம்சங்களை இணைச்ச ஒரு பாதையை கோடிட்டு காட்டுறாரு.
ஓ, அப்படியா? 4 அம்சங்களா?
ஆமா, அது என்னன்னு பாப்போமா?
கட்டாயம் சொல்லுங்க. அந்த 4 தூண்கள் என்ன? உங்க குறிப்புகள் அதை எப்படி விளக்குது?
சரி, முதலாவது சத்விசாரம். இது சும்மா தத்துவங்களை படிக்கிறது மட்டும் இல்ல. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இது ஒரு ஆழமான சுய ஆய்வு. நான் யாரு, இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன, எது நிஜம் எது மாய, இந்த மாதிரி அடிப்படையான கேள்விகளை கேட்டு வெளிப்படையான பதில்களுக்கு பின்னால போய் உண்மையை தேடுறது.
ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் மாதிரி.
ஆமா, வெறும் அறிவுபூர்வமான தேடல் இல்ல, அனுபவபூர்வமான தேடலும் கூட அந்த தகவல்கள் சொல்ற மாதிரி தெரியுது. ஒரு வகையில நம்மளோட நம்பிக்கைகளையே கேள்வி கேட்கிற ஒரு பயிற்சி இது.
சரி சரி. சத்விச்சாரம், உண்மையை தேடுறது, இது நம்ம அக உலகத்தோட சம்பந்தப்பட்டது. ஓகே, அடுத்தது.
ரெண்டாவது பரோபகாரம். இது நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் தெரிஞ்ச வார்த்தை தான். அதாவது மத்தவங்களுக்கு உதவுறது, சேவை மனப்பான்மை. ஆனா உங்க குறிப்புகள் இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா அணுகுதுன்னு நினைக்கிறேன். இது சும்மா கடமைக்கு சேர உதவி இல்ல, எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பு காட்டுறது. குறிப்பா பசியால வாடுறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கற மாதிரி விஷயங்களை வள்ளலார் ரொம்ப வலியுறுத்தினதா இதுல இருக்கலாம்.
ஜீவகாருண்யம்னு சொல்வாங்களே, அதுவா?
அதேதான். ஜீவகாருண்யம்ங்கிற கருத்தோட இது ரொம்ப நெருக்கமானது. அதாவது சுயநலம் இல்லாம மத்தவங்க கஷ்டத்தை தான் கஷ்டமா நினைச்சு செய்யற சேவை இது.
புரியுது. அப்போ சத்விச்சாரம் உள்ள பாக்க சொல்லுது, பரோபகாரம் வெளியில உலகத்தோட கருணையோட இணைய சொல்லுது. இது ஒரு பேலன்ஸ் மாதிரி தெரியுதே. மூன்றாவது அம்சம் என்ன?
மூன்றாவது ஒழுக்கங்கள். இது நல்ல நடத்த, வாழ்க்கைக்கு தேவையான நெறிமுறைகளை கடைபிடிக்கிறது.
உங்க குறிப்புப்படி இது சும்மா சமூக சட்டங்களை ஃபாலோ பண்றது மட்டும் இல்ல. வாய்மை, அதாவது உண்மை பேசுறது, கொல்லாமை, அதாவது அகிம்சை, மத்த உயிர்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, அப்புறம் புலனடக்கம், நம்ம ஐம்புலன்களையும் கண்ட்ரோலா வச்சுக்கிறது. இந்த மாதிரி தனி மனித ஒழுக்கங்களை இதை குறிக்குது.
ஓகே.
இந்த ஒழுக்கங்கள் வந்து மனசை தூய்மைப்படுத்தி சத்விச்சாரம் பண்றதுக்கும் பரோபகாரம் பண்றதுக்கும் தேவையான ஒரு ஸ்திரத்தன்மையை, நேர்மையை கொடுக்கும்னு வள்ளலார் நினைச்சிருக்கலாம். உங்க குறிப்புகள் அதான் சுட்டிக்காட்டுதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
சரி, சுய ஆய்வு, சேவை, நன்னடத்தை, இது மூணுமே வாழ்க்கையோட வெவ்வேறு பக்கங்களை தொடுது. நாலாவது என்ன? இதுதான் அந்த தியான பயிற்சியா?
ஆமா, நாலாவது புருவமத்தி தியானம். ரெண்டு புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற இடத்துல மனசை குவித்து செய்கிற தியான பயிற்சி இது. உங்க குறிப்புகள் இந்த தியானத்தோட டெக்னிக்ஸ் பத்தி டீட்டெயிலா சொல்லாம இருக்கலாம். ஆனா அதோட நோக்கத்தை சொல்லியிருக்கலாம். மனசு அலைப்பாயாம ஒருமுகப்படுத்துறது, உள்ளுக்குள்ள ஒரு அமைதியை வளர்க்கறது, ஒரு மாதிரி இன்ட்யூஷன் திறனை மேம்படுத்துறது, இதெல்லாம் அதோட பயன்களா இருக்கலாம். இந்த தியானம் வந்து மத்த மூணு அம்சங்களையும், அதாவது சத்விச்சாரம், பரோபகாரம், ஒழுக்கம், இதெல்லாம் சரியா செய்யறதுக்கு தேவையான மன ஆற்றலையும் விழிப்புணர்வையும் கொடுக்கிற ஒரு கருவியா செயல்படுதுன்னு வள்ளலார் பார்த்திருக்கலாம்.
அப்போ இதெல்லாம் தனித்தனி பயிற்சிகள் இல்ல, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததுன்னு சொல்றீங்களா? உங்க குறிப்புகள் இந்த இணைப்பை பத்தி என்ன சொல்லுது?
மிகச்சரி. அதுதான் இந்த ஆதாரத்தோட முக்கியமான பாயிண்ட். இது தனித்தனியா செய்ய வேண்டியது இல்ல, இது ஒரு ஒருங்கிணைந்த வாழ்க்கை முறைன்னு வள்ளலார் சொன்னதா தெரியுது. நீங்களே யோசிச்சு பாருங்க. சத்விசாரம் மூலமா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லா உயிரும் ஒண்ணுங்கிற புரிதல் வரும்போது பரோபகாரங்கிறது வெறும் கடமையா இல்லாம உள்ளேந்து வர்ற அன்போட சேர்த்தோணும் இல்லையா?
ஆமா, அது கரெக்ட் தான். உண்மையை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க மத்தவங்க மேல இருக்கிற பார்வை மாறும்.
அதே மாதிரி ஒழுக்கங்களை கடைபிடிக்கிறது மனசுல இருக்கிற குழப்பம், நெகட்டிவ் எண்ணங்கள் இதெல்லாம் குறைச்சு சத்விசாரம் பண்றதுக்கும் அந்த புருவமத்தி தியானம் பண்றதுக்கும் தேவையான மனத்தெளிவு கொடுக்குது.
ஆமா, ஒழுக்கமா இருந்தா மனசு அமைதியா இருக்கும். அது தியானத்துக்கு ஹெல்ப் பண்ணும்.
கரெக்ட். அப்புறம் தியானம் எப்படி மத்தவற்றுக்கு உதவுதுன்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
புருவமத்து தியானம் மனசை ஒருமுகப்படுத்த, ஷார்ப்பாக்க உதவுது. இந்த ஷார்ப்பான மனசு தான் சத்விச்சாரத்துல ஆழமா போகவும் உண்மைகளை பகுத்து அறியவும் தேவை. அது மட்டும் இல்லாம தியானத்தினால கிடைக்கிற அந்த உள் அமைதி பரோபகார செயல்களை பொறுமையோட, உண்மையான கருணையோட செய்ய உதவுது. அவசரத்திலேயோ கோபத்திலேயோ செய்யற உதவிக்கும் அமைதியான மனசோட செய்யற உதவிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
உண்மைதான், உண்மைதான். இப்படி பார்க்கும்போது இது ஒரு சைக்கிள் மாதிரி தெரியுது. ஒண்ணு இன்னொன்னுக்கு வலு சேர்க்குது. இந்த முழு அமைப்பை தான் வள்ளலார் அந்த எளிய வழின்னு சொன்னதா உங்க குறிப்புகள் சொல்லுதா? அந்த எளிமைங்கிற வார்த்தையை நீங்க அடிக்கடி சொல்றீங்க. அது ஏன் அவ்வளவு வலியுறுத்துறாங்க?
ஆமா, அந்த எளிமை ரொம்ப முக்கியம். நம்ம பார்க்குற இந்த தகவல் படி வள்ளலார் வாழ்ந்த காலத்துல ஆன்மீகங்கிறது பெரும்பாலும் படிச்சவங்களுக்கும் துறவிகளுக்கும் மட்டும்தான் அப்படின்னு ஒரு நினைப்பு இருந்திருக்கலாம். இல்லனா ரொம்ப சிக்கலான சடங்குகள், பெரிய பெரிய தவங்கள் தேவைப்படுற விஷயமா இருந்திருக்கலாம். ஆனா வள்ளலார் நம்ம அன்றாட வாழ்க்கையில நேர்மையா கருணையா வாழ்ந்து உண்மையை தேடி ஒரு சிம்பிளான தியான பயிற்சி பண்றது மூலமாவே ஆன்மீக முன்னேற்றமும் அந்த அகப்பார்வையும் சாத்தியம்னு சொன்னதா இந்த ஆதாரம் காட்டுது. இது ஆன்மீகத்தை எல்லாருக்கும் பொதுவானதா ஆக்குன ஒரு முயற்சி அப்படி கூட சொல்லலாம். யார் வேணா ஃபாலோ பண்ணலாம்.
அட எப்பா, ஆச்சரியமா இருக்கு. அப்போ ஆன்மீக விழிப்புணர்வுக்கு நாம காடுக்கோ மலைக்கோ போட வேண்டாம், நம்ம டெய்லி லைஃப்லயே அதுக்கான வழிய கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றீங்களா?
பெரும்பாலும் அப்படிதான் தெரியுது. சத்விச்சாரம்ங்கிறது உங்க வேலைக்கு நடுவுல ஒரு நிமிஷம் நான் ஏன் இதை செய்யறேன்னு யோசிக்கிறதா கூட இருக்கலாம். பரோபகாரம்ங்கிறது ஆபீஸ்ல கூட வேலை செய்யறவருக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றதா இருக்கலாம். இல்ல பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கறதா இருக்கலாம். ஒழுக்கம்ங்கிறது நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல நேர்மையா இருக்கிறது. புருவமத்தி தியானம்ங்கிறது டெய்லி கொஞ்ச நேரம் ஒதுக்கி மனசை அமைதிப்படுத்துறது. இதெல்லாமே அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடியதுதான். இதத்தான் உங்க குறிப்புகள் எளிய வழின்னு சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த நாலு அம்சங்களும் சும்மா ஆன்மீக பயிற்சிகள் மட்டும் இல்ல, ஒருத்தரோட ஒட்டுமொத்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கும் உதவுற மாதிரி தெரியுது.
ரொம்ப அருமையான பாயிண்ட் அது. நம்ம பார்க்குற இந்த தகவல்கள் அதைத்தான் மறைமுகமா சொல்லுது. சத்விசாரம் கிரிட்டிக்கல் திங்கிங், தெளிவான புரிதல் இதெல்லாம் வளர்க்குது. பரோபகாரம் சமூக பொறுப்புணர்வு, எம்பதி, கருணை இதெல்லாம் வளர்க்குது. ஒழுக்கங்கள் இன்டெகிரிட்டி, செல்ஃப் கண்ட்ரோல், நம்பகத்தன்மை இதெல்லாம் வளர்க்குது. புருவமத்தி தியானம் மன அமைதி, கான்சென்ட்ரேஷன், ஸ்ட்ரெஸ் கம்மி பண்றதுன்னு சைக்காலஜிக்கல் பெனிஃபிட்ஸ் தருது. இது எல்லாம் சேர்ந்த ஒருத்தர் தானே ஒரு முழுமையான மனுஷனா உருவாக முடியும், இல்லையா?
ஆமாம், உண்மைதான். ஒரு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்டோட ஒரு பகுதியா ஆன்மீக பார்வை இருக்கலாம். இந்த நாலும் தனித்தனியா கொடுக்கற நன்மைகளை விட ஒன்னா சேரும்போது அதோட இம்பாக்ட் ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்றீங்க. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்னு இன்னொன்னுக்கு சப்போர்ட் பண்ணுது.
ஆமா, அதை ஒரு சினர்ஜி மாதிரி சொல்லலாம். ஒரு கூட்டு விளைவு. அதாவது 1 + 1 + 1 + 1 = 4 இல்லாம ஒருவேளை 10 இல்ல அதுக்கும் மேல இருக்கலாம். சத்விச்சாரமும் பரோபகாரமும் ஒழுக்கமும் தியானமும் சேரும்போது அது உருவாக்குற மாற்றம் தனித்தனியா செய்யும்போது கிடைக்கிறத விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததா இருக்கும். இதுதான் வள்ளலார் சொல்ல வந்த செய்தியா இருக்கலாம்னு இந்த தகவல்கள் அடிப்படையில நம்ம யூகிக்கலாம். இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறை தான் அந்த அகப்பார்வையை துறக்கிறதுக்கான சாவி.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமான பார்வை. நம்ம பெரும்பாலும் ஆன்மீகத்தை அன்றாட வாழ்க்கையில இருந்து தனியா பிரிச்சு பார்த்துடுறோம். ஆனா உங்க குறிப்புகள் சொல்ற வள்ளலாரோட வழி ரெண்டையும் இணைக்குது. சரி, இவ்ளோ தூரம் பேசிட்டோம். இந்த ஆதாரத்திலிருந்து நாம முக்கியமா என்ன எடுத்துட்டு போகணும்?
பாருங்க, வள்ளலார் காட்டுனதா உங்க குறிப்புகள் சொல்ற இந்த அகப்பார்வைக்கான பாதை ஏதோ சில பேருக்கு மட்டும் கிடைக்கிற ரகசியம் இல்ல. அது நம்ம எல்லார் கையிலயும் இருக்கிற ஒரு சாத்தியம். உண்மையை தேடுற ஆர்வம், சத்விசாரம், மத்த உயிர்கள் மேல காட்டுற கருணை, பரோபகாரம், வாழ்க்கையில கடைபிடிக்கிற நேர்மை, நெறி, ஒழுக்கங்கள், அப்புறம் மனசை ஒருமுகப்படுத்துற பயிற்சி, புருவமத்தி தியானம். இந்த நாளையும் நம்ம டெய்லி லைஃப்ல நம்மால முடிஞ்ச அளவுக்கு ஒருங்கிணைக்க முயற்சி பண்றதுதான் அந்த வழி. இதோட முக்கியமான அம்சம் அதோட எளிமையும் பிராக்டிக்கலா இருக்க தன்மையும் தான்.
இந்த நாலு அம்சங்களை வச்சு ஒரு சின்னதா ஒரு யோசனைய முன்வைக்கலாமான்னு பாக்குறேன். இந்த ஆதாரத்தின்படி வள்ளலார் இத தனித்தனியா பார்க்கலனாலும், ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்டார்ட்டா இதுல ஒன்ன மட்டும், உதாரணத்துக்கு பரோபகாரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு டெய்லி ஒரு சின்ன சேவை மனப்பான்மையோட ஏதாவது செய்ய ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அல்லது தினமும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி சத்விசாரம் மாதிரி உங்களை பத்தியோ இல்ல உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை பத்தியோ கொஞ்சம் ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சா, அது உங்க பார்வையில உங்க மன அமைதியில என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல கேள்வி. இந்த ஆதாரம் ஒரு இன்டகிரேட்டட் பாதையை பத்தி பேசினாலும், நீங்க சொல்ற மாதிரி ஒரு அம்சத்துல ஆரம்பிக்கிறது கூட ஒரு மாற்றத்துக்கான முதல் படியா இருக்கலாம். ஒரு சின்ன நேர்மையான செயல், ஒரு சின்ன கருணை, ஒரு சின்ன சுய ஆய்வு, ஒரு சின்ன தியான முயற்சி, இது கூட உள்ளுக்குள்ள ஒரு விதைய போடலாம். அந்த விதை மெதுவா வளர்ந்து மத்த அம்சங்களையும் நோக்கி நம்மள கூட்டிட்டு போகலாம். வள்ளலார் அமைச்சதா சொல்லப்படுற இந்த அமைப்பு ஒரு சின்ன தொடக்கம் கூட பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்குங்கிற ஒரு நம்பிக்கையை தருது.
ஆமா, அது ஒரு நல்ல மோட்டிவேட்டிங்கான சிந்தனை. ஒரு பெரிய பயணம் கூட ஒரு சின்ன அடியில தானே தொடங்குது. ஒருவேளை இந்த நாலு அம்சங்கள்ல ஒன்ன கான்ஷியஸா செய்ய ஆரம்பிக்கிறதே அந்த அகப்பார்வையை நோக்குன முதல் படியா இருக்குமோ? இதை நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். வள்ளலாரோட இந்த குறிப்பிட்ட போதனை அகப்பார்வையை துறக்க இந்த நாலு அம்சங்கள் கொண்ட எளிய வழி அப்படின்னு உங்க குறிப்புகள் சொல்ற இந்த ஆழமான விஷயத்தை எங்களோட சேர்ந்து நீங்களும் ஆராய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இது நிச்சயமா சிந்திக்க தூண்டுற பல விஷயங்களை கொண்டிருக்கு.